ஆஹ் ரொம்ப ஒரு மனசுல ஒரு விஷயம் தோணுனது, நான் பார்த்தது, எங்க அம்மாவை நிறைய பேர் ஹர்ட் பண்ணி நான் பார்த்துருக்கேன். அந்த இடத்துல நான் சொல்றேன், எங்க அம்மாவை நீங்க ஹர்ட் பண்ணனால தான் என்னமோ தெரில, எங்க அம்மாவுக்கு மிஷின் வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு தோணுச்சு. கண்டிப்பா நீங்க இன்னும் என்னை பத்தி பேச பேச தான் எங்க அம்மாக்கு இன்னும் நான் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். எங்க அப்பாவுக்கு மேல இருக்க கடனெல்லாம் நான் அடைச்சு அவங்கள ரொம்ப சந்தோஷமாவும் நான் ரொம்ப படிச்சு அவங்கள நல்லபடியா காப்பாத்துவேணும்னு சொல்றேன். ரொம்ப நன்றி. Thank you sir, thank you so much. என்னோட லைஃப்ல ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தினதுக்கு ரொம்ப நன்றி சார். தேங்க்யூமா, thank you so much.
Thank you Ramya. இந்த வைராகியம், இந்த தைரியம் உங்களுக்கு கல்வி கொடுத்தது. அந்த கல்வி நம்மளுடைய தமிழக அரசு கொடுத்தது. இந்த ஆயிரம் ரூபாய் என்ன செய்யும் அப்படின்னு நினைச்சு நினைச்சு பார்த்திருப்பாங்கல்ல யாரோ, அவங்களுக்கான பதில் இது. Thank you, thank you for taking it in the right path. ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்ததா சுபலக்ஷ்மி. யார் சுபலக்ஷ்மி? எஸ், சுப.